கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு பிரதர் ரொம்ப அழகாய் ஒரு சாட்சி சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு கம்பெனியினுடைய அந்த பில்டிங்காக அவர் அப்ரூவலுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். பல பல நாட்கள் மாற்றி மாற்றி இது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் அந்த வேலை தடைப்பட்டது. 3 வருஷமா அந்த அப்ரூவல் அவருக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ வந்து ஒரு 6 மாசம் ஒரு சின்ன மாறுதலுக்காக ஒரு ஆபீசர் வந்திருக்காரு. அவரை போய் பார்த்துருக்கிறாரு. பார்த்த உடனே சரி அடுத்த மாசம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்ன உடனே இவர் ஜெபம் பண்ணிட்டு போனாராம், ஆண்டவரே யாராவது ஒருத்தர் கூட எனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா? எல்லாரும் வந்து 3 வருஷமா என்ன அலைய வச்சுட்டே இருக்காங்களே, இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்கிறேன், இன்னைக்கு யாராவது ஒருத்தருடைய கண்களை எனக்கு தயவு கிடைக்கட்டும் அப்படின்னு உள்ள போகும்போது அந்த ஆபீசர் சொன்னாராமா, சார் நான் இங்கிருந்து 6 மாசம் இருக்கலாம்னு வந்தேன், இப்போ எனக்கு உடனே திரும்ப டிரான்ஸ்ஃபர். ஆனா நான் போறதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தருக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சேன், 3 வருஷமா உங்களுக்கு பெண்டிங்கா இருக்கிற இதை நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன்னு அழகா சைன் போட்டு அந்த 3 வருஷத்தினுடைய போராட்டத்தை கர்த்தர் அன்றைக்கே முடித்தாராம். நான் நம்புறேன், அவர்கள் ஆராதிக்கிற தேவனைத்தான் நாமும் ஆராதிக்கிறோம். இன்று இந்த பலிபீடத்தில் இந்த கர்த்தருடைய வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். கர்த்தருடைய பிள்ளையை நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய் இந்த ஜெபத்துல உட்கார்ந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, காற்று இல்லை மழை இல்லை, ஆனா உங்களுக்காக பரலோகமே திறந்து கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை உங்களுக்காக திறப்பார். வானத்தை திறப்பார், வானத்தை திறப்பார். நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு செய்த அந்த உதவியை யாரிடத்திலையும் விவரிக்கவே முடியாது. உங்கள்கிட்ட கேட்பாங்க எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது நீங்க ஒன்றை மட்டும்தான் கை காமிப்பீங்க, மேல மட்டும்தான் கை காமிப்பீங்க. ஏன் அப்படின்னா அது உங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமானதை கர்த்தர் செய்ய போறார். ஸோ இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தேவ மனுஷன் என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு எத்தனையோ பேர் உதவி செய்வதற்கு ஆயத்தமா இருக்காங்க. நான் போய் உதவியை கேட்டா கூட எத்தனையோ பேர் சொல்லலாம். ஆனா என்னுடைய உதவி ரொம்ப பெருசு, இதை யாராலும் செய்ய முடியாது. அதனால நான் ஒன்று நினைக்கிறேன், எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை. உங்களுக்கு யார் உதவி செய்வார் என்று உங்களை பார்த்து கேட்குறாங்களா? உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு கேட்குறாங்களா? நீங்க சொல்லுங்க, எனக்கு உதவி செய்ய போகிறவர் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர். இந்த வானம் அவருடையதுதான், இந்த பூமி அவருடையதான். நான் நம்புகிறேன், உங்கள் தேவை உங்களுடைய தகுதிக்கு மிஞ்சி, உங்களுடைய கண்ணுக்கு மிஞ்சி, உங்களுடைய ஞானத்துக்கு மிஞ்சி ஒரு தேவையோட இந்த ஜெபத்திலே யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளை இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்க தேவை உங்களுக்கு தான் பெருசு. ஆனா வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தருக்கு அது பெரிதே இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நான் வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வம், என்னிடத்திலிருந்து ஒரு ஒத்தாசை உனக்கு வந்து அந்த காரியத்தை முழுமையா தான் முடிக்குமே தவிர அறகுறையாய் அதை விடவே விடாது. கையை உயர்த்தி சொல்லுங்க, இந்த வார்த்தையை நான் நம்புறேன், நம்புறேன், நம்புறேன்.